வணக்கம் மக்களே. யாழ்ப்பாணத்தில், குறிப்பாக வடமாகாணத்தில் மழை இடம்பெற்று காற்று புயல் எல்லாம் வந்து வெள்ளங்கள் இடம்பெற்று இப்போ ஒரு மூன்று நாலு ரெண்டு மூணு நாட்களாக மிக போக்குவரத்து, மக்கள் குடியிருப்புகள் எல்லாம் மிகவுமே பாதிக்கப்பட்ட அளவில் இருந்தது. தற்போது யாழ்நகர் ஓரளவுக்கு இயங்கு நிலையில் வந்து கொண்டு இருக்குது. அந்த இயங்கு நிலையில் இருக்கிற யாழ் நகர் பகுதியை நாங்கள் ஒருக்கா பார்க்க போகிறோம். ஆனால் சில இடங்களில் இன்னுமே வெள்ளம் வத்தாத ஒரு நிலை காணப்படுகிறது. குடிமனைகள், வீதிகளுக்குள்ளே எல்லாம் தண்ணி இப்போ நிற்கிது. அப்படி நிற்கிற இடங்கள், தண்ணிகள் இல்லாத இடங்கள், சீராக எங்களுடைய நகர் பகுதி எப்படி இயங்குதுன்றதை பற்றி நாங்கள் இன்றைக்கு யாழ் நகரை சுற்றி ஒரு ஒரு வலம் ஒன்று வருவோம். அப்பேக்கில் என்ன மாதிரியாக இந்த முதல் மழை பெய்ந்து எல்லா இடமும் வந்து நிரம்பி வழிஞ்சதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ எப்படி இருக்குன்றதையும் நாங்கள் ஒருக்கா பார்ப்போம். வாங்க நாங்கள் ஒருக்கா போய் பார்ப்போம்.
இப்போ வந்து நல்லூர் கோயிலுக்கு முன் வீதியால் போய் கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து இந்த முன் வீதி எல்லாம் வந்து இதுவித தண்ணிகள் எதுவுமே இல்லை, அதால் தான் போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க எப்படி இருக்காண்டு. கோயிலெல்லாம் முதல் முன்னுக்கெல்லாம் பெரிய தண்ணியாக இருந்தது, வெள்ளம் பெரு வெள்ளமாக இருந்தது, கோயிலே தண்ணிக்குள்ளே இருக்கிற மாதிரி இருந்தது. இப்போ எல்லாம் நல்ல க்ளீனாக தண்ணியெல்லாம் வற்றி எல்லாம் இயங்கு நிலைக்கு வந்துட்டுது.
இது எல்லாமே நல்லூருண்ட தண்ணி நின்ற பகுதிகள்லாம் மற்ற பக்கம். இப்போ இந்த பக்கம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி எல்லாம் வத்திட்டுது. இப்போ முதல் இது எல்லாமே வந்து இப்போ சரியான தண்ணியாக இருந்தது. இதால் வந்து வாகனங்களே போக இல்லாமல் இருந்தது. இப்போ இதெல்லாம் வற்றி இந்த பக்கங்களில் சில பக்கங்களில் அந்த ஈரம் மட்டும் இருக்குது. மற்றபடி எல்லாமே காஞ்சு மக்கள்கிட்ட போக்குவரத்து சாதாரணமாக இடம்பெறுகிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா கோயிலை பார்த்தீங்கன்னா தெரியும். பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லூர் கோயிலுக்கு முன்னால் தான் நிற்கிறோம். இந்த முன் பகுதி எல்லாமே வெள்ளம் கூடி நின்றது. இந்த முன்பகுதி எல்லாம் வெள்ளம், மற்ற கோயிலினுடைய அந்த பகுதி, இந்த தேர்முட்டி எல்லாமே வெள்ளமாக நின்ற பகுதிகள். இப்போ எல்லாமே காய்ந்து இப்போ பழைய நிலைக்கு வந்துட்டுது.
ஏன்னா நல்லூரே வெள்ளமாக வந்துட்டுன்றது தான் ஒரு பெரிய ஒரு விடயமாக பேசப்பட்டது எல்லாராலையும். இப்போ எல்லாமே சீராக வந்துட்டுது. இந்த வீதிகளை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வீதி எல்லாம் சீராக வந்து இயங்கு நிலைக்கு வந்துட்டுது. அதே மாதிரி நல்லூரில் வர மக்களும் வந்து போகக்கூடிய மாதிரி இந்த முன் வீதி எல்லாமே இப்போ இயங்கு நிலைக்கு வந்துட்டுது. மக்கள் வந்து போகிற மாதிரி. மற்றது வாகனங்களுமே இப்போ யாழ் நகரம் நோக்கி வருகுது. நாங்கள் யாழ் நகர் பகுதியையும் போய் நாங்கள் பார்ப்போம், அதுவும் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
இது வந்து நல்லூரினுடைய அந்த பக்கத்து வீதி, பின் வீதி அதால் போகுது. பக்கத்து வீதி இதுவுமே பெரும் வெள்ளத்தோடு இருந்தது. இப்போ ஓரளவுக்கு மக்கள் பயணிக்கக்கூடிய அளவில் முற்றுமாக முற்றுமாக நீர் போயிட்டுது. அந்த சிறு ஈரம்தான் இருக்குது, மற்றபடி எல்லாம் வற்றி போயிட்டுது. வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஆலயம் இதே நீரில் மூழ்கி இருக்குது என்று சொல்லி ஒரு பெரிய நியூஸ் ஒன்று பிரட்டாகி வந்ததை காணக்கூடியதாக இருந்தது. ஆனால் இப்போ எல்லாமே இயல்பு நிலைக்கு வந்து மக்கள் இதால் போக்குவரத்து செய்யக்கூடிய அளவில் இருந்தது. இந்த பாதையையே மழை நேரங்களில் தவிர்த்து வேறு பாதைகளால் பயணித்த ரெண்டு மூணு நாளாக பயணித்தவர்கள் இன்று நேற்று பி பின்னேரம் இன்று எல்லாம் காலையிலிருந்து எல்லாம் சீரான முறையில் யாழ்ப்பாண நகர், குறிப்பாக நல்லூர் பகுதி இயங்கு நிலையிற்கு. இதுதான் நல்லூருண்ட பின் வீதி. இது அங்கால ரியோ இருக்குது, லிங்கம் தியாகி திலீபனுடைய அந்த தூவி உள்ள இடம் இது. அங்கால அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச இடம் ரியோ ஐஸ்கிரீம். எல்லாமே வந்து வெள்ளத்தில் மூழ்கி இருந்தது. இப்போ எல்லாமே சீரான நிலைக்கு வந்துட்டுது. ரியோ ஐஸ்கிரீம், இந்த தூவி, இந்த இடம் எல்லாம் சீராக வந்துட்டுது. வாங்க அப்படியே நாங்கள் டவுனுக்கு போவோம்.
இது வந்து ஆரியகுளம் பகுதி. குளம் எல்லாம் நிரம்பி காணப்படுது. அது ஆரியகுளம் சந்தி. எல்லாம் சீராக இயங்கு நிலையில் இருக்குது. இது வந்து யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டல் வீதி. இந்த ஹாஸ்பிட்டல் ரோட்டில் வந்து வாகனங்கள் போதுமான அளவு போய் வர்றதை காணக்கூடியதாக இருக்குது. மழை குறைஞ்சிருக்குது, காற்றும் குறைஞ்சிருக்குது. அதால் வந்து மக்களுடைய மக்களுடைய இயல்பு வாழ்க்கை ஓரளவுக்கு திரும்பி இருக்குதுன்னு சொல்லலாம். வாகனங்களுடைய வரத்து கூட அதிகமாக இருக்குது. ஆனால் தூர இடங்கள்லேருந்து வாரவர்கள் கொஞ்சம் வெள்ளம் தண்ணி அவர்களுடைய இடங்களில் இருக்கிற பிரச்சனைகளுக்காக அவர்கள் வராமல் இருக்கலாம். ஆனால் இங்கே பொதுவாக நகர் வந்து சாதாரணமாக எல்லா அலுவலகங்கள் எல்லாமே சாதாரணமாக இயங்குவதை காணக்கூடியதாக இருக்குது.
யாழ் நகரப்பகுதி இது. டவுனுக்குள்ளே நிற்கிறேன் நான். பஸ் எல்லாம் சாதாரணமாக இயங்குது. எல்லாமே பழைய நிலைக்கு வந்துட்டுது. அதே மாதிரி எல்லா கடைகள் எல்லாமே சரியான இயக்கத்தில் இருக்குது. இது வந்து அதிகமாகவே ஒரு பழுதடைந்த வீதியாக காணப்படுகிறது. இது கட்டாயமே திருத்த வேண்டிய ஒரு வீதி. ஒரு வாகனமே சின்ன மோட்டார் சைக்கிள் சைக்கிள் கூட இதால் போக இயலாத அளவுக்கு இந்த வீதி சேதமடைஞ்சிருக்கு. இது நீங்கள் பார்க்குறது வந்து பண்ணை மீன் சந்தை. மிக அதிகமான வாகனங்கள் எல்லாம் நிற்கிது. அதிகமான மக்கள் சந்தைக்கு வந்து போகிறத காணக்கூடியதாக இருக்குது. என்னென்னா ரெண்டு மூணு நாட்களாக கடலுக்கு யாருமே செல்ல இல்லை. இப்போ தான் கொஞ்சம் மீனவர்கள் கடலுக்கு செல்லக்கூடியதாக இருக்குது. அதால் மீன்களுடைய வரத்துகளும் அதிகமாக இருக்கிறதால கொஞ்சம் இந்த இந்த மீன் சந்தையில் அதிகமான மக்களை காணக்கூடியதாக இருக்குது. இந்த இடமுமே அதிகமான தண்ணியெல்லாம் நின்ற இடம் தான். ஆனால் கொஞ்சம் வத்திட்டுது. இது வளமையாகவே நிற்கிறது தான் தண்ணியெல்லாம். யாழ் நகர் ஓரளவுக்கு நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. எங்கெங்கே வெள்ளங்கள் வந்திருந்தது, இப்போது யாழ் நகர் இருக்கிற நிலைமைகளை பார்க்கக்கூடியதாக இருந்தது. நாங்கள் மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவோடு சந்திப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.